வணக்கம். என் பேர் கருணாகரன். மணப்பாக்கம் கிராமம், சூனாம்பேடு அடுத்த மணப்பாக்கம், செய்யூர் தாலுக்கா, கா செங்கல்பட்டு மாவட்டம். நான் வந்து இது வந்து ஆயிரம் நாட்டுக்கோழி பண்ணை திட்டம்னு கவர்மெண்ட் ஸ்கீமில் aseel cross இந்த நாட்டுக்கோழி இறக்கியிருக்கோம். என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் கோழி பண்ணை, விவசாயம், ஒருங்கிணைந்த கலப்பு பண்ணை, வீட்டை சுற்றி நமக்கு தேவையான காய்கறிகள், மரங்கள், இந்த மாதிரி ஒரு தற்சார்பு வேளாண்மையை தான் நாம் இப்போ கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இந்த நாட்டுக்கோழி வந்து இது இந்த நாட்டுக்கோழியினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா, எல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கூட இதனுடைய கேரக்டர் அசில் கிராஸ்ன்றதுனால என்னன்னு தெரியல, இது ஒரு இருபத்தோரு வயதிலேயே வந்து பிக்கிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருது. கோழியில் மூக்கை சுடுறது, ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு நாளில் இதனுடைய மெச்சூர்டு வந்து போகுது. பிராய்லர் கிட்டத்தட்ட ஒரு கலர் பிராய்லர் மாதிரி தான் இருக்குது. பொருளாதார ரீதியாக பண்ணையாளர்களுக்கு இது பெரிதாக சப்போர்ட் பண்ணல. இருந்தாலும் நம்ம வளர்க்குறோம். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் அதிக விலை இருக்கிறதுனால பிராய்லர் சா பிராய்லர் வந்து குறைஞ்ச விலைக்கு ச கிடைச்சிது. இருந்தாலும் சாப்பிடக்கூடாது. நாட்டுக்கோழி சாப்பிட்றவங்க இந்த வகையான கோழிகளை வந்து சாப்பிட்றாங்க. பட் ஆனால் இது பொருளாதார ரீதியாக பண்ணையாளர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான இதாக இந்த வந்து இல்லை. இருந்தாலும் இதை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. நாட்டுக்கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு பண்ணையாளர்களாக உற்பத்தி செய்யும்போது தான் மக்களுக்கு வந்து ஒரு தரமான ஒரு கோழி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பண்ணையில் வந்து பெரும்பாலும் பண்ணையில் உற்பத்தி பண்ணுற கோழிகள் வந்து ரொம்ப அடைச்சி வளர்க்குறாங்க. ஒன்று, அதுக்கு இயற்கையான உணவுப் பொருள் நம்ம கொடுக்க முடியல, இயற்கையான சூழல் அதுக்கு அமையலை. நம்ம இது எல்லாம் இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கோழியினுடைய தன்மையை மாற்றிக்கிறோம். நம்ம எப்படின்னா, இப்போது சீக்கிர தன்மை கோழி ஒன்றா ஒரு சீச்சு சாப்பிட்ணும், அந்த தன்மை தேவையில்லை. ஸோ அது புழு பூச்சி சாப்பிடணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் கொடுக்குறத சாப்பிட்டு நீங்கள் வந்து ஃப்ளஷ் அந்த கறி மட்டும் கிடச்சா போதும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த பண்ணைகள், நாட்டுக்கோழி பண்ணைகள் இப்போது இது வந்து என்ன சொல்கிறது, மக்கள் வந்து ஒரு இப்போ வந்து இதனுடைய முட்டை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை கலர் தான் இருக்குது. இது போட்டிருக்கு இந்த முட்டை, இது பார்த்தீங்கன்னா நல்ல கலரில் இருக்குது. நாட்டுக்கோழி முட்டைக்கும் இதுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இதனுடைய மஞ்சள் கரு வந்து பார்த்திங்கன்னா ஒய் ஒயிட்டில் காணும் அந்த லேயர் முட்டையோட வெள்ளைத்தன்மை தான் இதுக்குள்ளார இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழி நல்லா கலராக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேட் இருக்குது. ப்ளஸ் அதனுடைய அதான அந்த கறியோட தன்மையும் அப்படி தான் இருக்குது. இந்த பொதுவாக இந்த சென்னை முழுக்கவே, இப்போ சென்னை முழுக்க இல்லை, நகரங்கள் முழுக்க கிடைக்கிற கோழிகள் வந்து நாட்டுக்கோழி அப்படின்ற பேரில் இந்த மாதிரி கோழிகள் தான் கிடைக்குது. பண்ணையாளர்களுக்கு இதில் பெரிய உடன்பாடு இல்லைன்னா கூட வேறு வழி இல்லாமல் இதை செஞ்சுட்டு இருக்கோம். சின்ன சின்ன இது இப்படி செஞ்சால் கூட எங்களால் விற்பனை வாய்ப்பில் வந்து போட்டி போட முடியல. ஏன்னா நிறுவனங்கள் வந்து ஒரு பிஸ்கெட் தயாரிக்கிற மாதிரி அது எப்படி சொல்கிறது, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தயாரிக்கிற மாதிரி இந்த கோழிகளை வந்து ஒரு லட்சக்கணக்கில் உற்பத்தி பண்ணுறாங்க. அவங்க ரொம்ப நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபான்னு சென்னைக்கு கொண்டு வந்து ஆன் டெலிவரி அதுக்கு அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பண்ணையாளர்களாலையும் சமாளிக்க முடியல. அவங்க மொத்த கொள்முதலில் கோழியை வந்து மொத்தமாக உற்பத்தி பண்ணி ஒரு நல்ல பொருளாக இல்லாமல் மக்களுக்கு என்னென்னா இப்போ எல்லாமே சுலபமாக கைக்கு வந்து கிடைக்கணும், சுலபமாக கைக்கு வந்து கிடைக்கணுன்றது தான் நோக்கமாக இருக்குது. எதையுமே தேட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இயற்கை வேளாண் விவசாயம் நாங்கள் பண்ணுறோம், விவசாயி தேடவில்லை, அங்கே இருக்கிற கடைகளில் பார்த்து வாங்குறோம். விவசாயிகிட்ட வந்து சாம்பிள் அது இது கேட்குறேன். நீங்கள் விவசாயியை நேரடியாக சந்திக்க ஏன் விரும்புறதில்ல? நாங்கள் கோழி வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம், இல்லை வளர்க்குறோம். ஒரு நாள் நீங்கள் வந்து எது எதுக்கோ ஒரு கார் வாங்குறதுக்கு, இது எது எதுக்கு ஒரு நிலம் வாங்குறதுக்கு எல்லா இடத்துக்கும் விசிட் பண்ணுறீங்க. நுகர்வோர் வந்து விவசாயியை ஏன் நேரடியாக சந்திக்க மாட்டேங்க? நீங்கள் வந்து காய்கறிக்காகட்டும், இப்போ ஒரு பச்சை மிளகாய் எப்படி உருவாகுதுன்றது தெரியுமா? ஒரு கீரை வந்து நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் வந்து ஒரு மோனோக்ரோடாவாஸ் வந்து நாற்பத்தஞ்சு நாள் அதனுடைய விஷயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மூணாவது நாள் உங்கள் மார்க்கெட்டுக்கு வருது. நீங்கள் ஏன் நல்ல பொருளை உற்பத்தி பண்ணி கொடுக்குற விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து வீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அன்னாடம் சாப்பிட்ற உணவுக்கு நீங்கள் வந்து பத்து ரூபாய்க்கு தக்காளி கிடைக்கணும், இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பூண்டு கிடைக்கணும். அப்போ விவசாயி வந்து என்ன பண்ணுவாங்க? நீங்கள் அப்படி எப்படி உங்களுக்கு பொருளுடைய விலை குறையும் போது அதனுடைய உற்பத்தியும் குறைஞ்சாகணும். உற்பத்தி குறையணும்னா அதற்கான குறுக்கு வழிகளை பண்ணி தான் ஆகணுன்ற நிலைமை. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க, அவங்க வந்து ரொம்ப அவ்வளோ அறிவாளி இல்லைன்னு நினைக்கிறீங்க. குறைஞ்ச விலையில் வாங்கி சாப்பிட்ற நீங்கள் தான் அறிவாளி இல்லை. ஏன்னா அதனுடைய தன்மை பார்க்குற ஒரு பதினெட்டு நாள் பதினாறு நாள் விளையிற கீரையில் மூணு தடவை மருந்தடிக்க வேண்டியிருக்கு. அந்த பளபளப்புக்காக யாருமே ஒரு பூச்சி குத்தனா வாங்குறதில்ல, கொஞ்சம் க்ரீன் குறைஞ்சாலும் வாங்குறதில்ல. இப்போ நாட்டுக்கோழி வந்து நீங்கள் எட்டு மாதம் கழிச்சு முக்கால் கிலோவில் வந்து நாட்டுக்கோழி கொடுத்தா அது வந்து அதை விலை கொடுத்து அது வந்து ஐநூறுரூவா கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது எண்பத்தஞ்சு நாளில் ஒன்றரை கிலோ கோழி நீங்கள் நானூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறீங்க. அப்போ இதில் யார் வந்து தப்பு பண்ணுறாங்க பாருங்கள். அதனால் உற்பத்தியாக உணவுக்காக மக்கள் வந்து தேடுற ஒரு நிலைமை வந்தால் தான் ஆரோக்கியமான உணவு கிடைக்கும். இது இது வந்து நாங்கள் பொருளாதாரத்துக்காக பண்ணான்னா கூட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ண வேண்டியிருக்கு. இது எல்லாம் தாங்கிக்கிட்டு தான் ஒரு சில விவசாயிகள் மட்டும். இப்போ நான் என்ன முயற்சி எடுத்திருக்கேன்னு சொன்னால், கடந்த ஒரு மூணு வாரமாக பல இடங்களுக்கு போயிட்டு சின்ன சின்ன அளவில் சிறுவிடை கோழிகள் பண்ணுறவங்க கையில் வந்து முட்டைகளை வாங்கிட்டு வந்து என்னுடைய இன்குபேட்டரில் இப்போ அடை வச்சுருக்கேன். அடை வச்சு ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் சிறுவிடை கோழிகளை உற்பத்தி பண்ணி இதை வந்து ப்ரொபகண்டா பண்ணலாம். இந்த மாதிரி கிராஸ் கோழிகளை கம்பெனிக்கிட்ட இருந்து வாங்கி வளர்க்குறத விட நம்மளை மாதிரி ஃபார்மர்கிட்ட இருந்து சின்ன சின்ன இடத்துல இருந்து ஒரு பத்து முட்டை இருபது முட்டை நான் கிராமங்களில் இதுக்குன்னு கிராமங்கள்லேயும் aseel cross தான் நிறைய வந்து கூடையில் வந்து விற்கிறாங்க. ஆனாலும் இதை தேர்ந்தெடுத்து பண்ணுற இயற்கை விவசாயம் மாதிரி இதையும் தேர்ந்தெடுத்து சில விவசாயிகள் செய்கிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து முட்டை வாங்கி நான் இதை ஆட்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
நமக்கு வந்து சிலருக்கு அந்த நோக்கம் இருக்குது. இப்போ நான் விவசாயம் வந்து நான் செங்கல்பட்டு சிறுமணி வந்து ரொம்ப பழமையான ரகம்னு சொல்கிறாங்க. அந்த ரகத்தை நான் இந்த வருஷம் கொண்டு போய் வயலில் போட்டதோடு சரி, வெள்ளம் பிடிச்சிருச்சு. பக்கத்தில் இருந்த எல்லா வயலுமே அழிஞ்சு போச்சு. என் வயலில் மட்டும் அந்த விளைச்சல் தாங்கி நின்று நல்ல மகசூல் கொடுத்தது. அந்த மாதிரி பாரம்பரிய ரகங்களை வந்து கொடுக்கணும், பாரம்பரிய உணவு கொடுக்கணும். ஒரு சில விவசாயிகள் மட்டும் முயற்சி பண்ணுறாங்க. அவங்கள நீங்கள் அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்தணும். இது வந்து எல்லா இன்டர்வியூவிலும் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் எவ்வளோ லாபம் வந்தது, இயற்கை விவசாயத்தில் அவ்வளோ லாபம் வந்தது, அந்த மாதிரி ஒரு விஷயங்களை தான் விவசாயிகள் நாங்கள் சொல்கிறாங்க. நிறைய விவசாயிகள் அதை அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் உற்பத்தியில் என்ன சிக்கல் இருக்குது, விற்பனையில் என்ன சிக்கல் இருக்குன்றது பெரும்பாலும் பேசுறதில்ல. பெரும்பாலான விவசாயிகள் அப்படி பேசுறதில்ல. இது வந்து தரமான பொருளை கொடுக்கணுன்ற நோக்கம் வந்து இருக்கிற விவசாயிகளை நேரடியாக நீங்கள் கண்காணிக்கணும். ரெண்டாவது வந்து நேரடியாக சந்திக்கணும், கண்காணிக்கணும் இல்லை, நேரடியாக சந்திக்கணும். அவங்களுடைய வயலுக்கு நீங்கள் போகணும். இங்கே குறைஞ்சபட்சம் அவங்க வீட்டை சுற்றி என்ன இருக்குது? இப்போ எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் சொல்லுவார், ஒரு பத்து விதமான மரங்கள் இருக்கணும், ஒரு வேப்ப மரம் இருக்கணும், ஒரு முருங்கை மரம் இருக்கணும், ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கணும், பப்பாளி மரம் இருக்கணும், ஒரு பலா மரம் இருக்கணும், ஒரு தென்னை மரம் இருக்கணும், ஸோ ஒரு சீத்தாப்பழி மரம், இது எல்லாமே என் வீட்டை சுற்றி இருக்குது. இது வந்து கேட்டுட்டு போகிறது வேறு, அது செஞ்சு செய்யறதுக்கான முயற்சி நம்ம செய்கிறது வேறு. இது எல்லாமே இதில் செய்கிறதுல உங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது? இன்றைக்கி எத்தனை பேர் நீங்கள் வந்து ஒரு கிருத்திகை அமாவாசை சொல்லுங்கள், அன்றைக்கி வாழை இலை போட்டு படைக்கிற குடும்பம் இன்றைக்கி எத்தனை பேர் இருக்குது? ஒரு பந்தியில் வாழை இலை போடுற பழக்கம் இங்கே இப்போ எத்தனை பேர்கிட்ட இருக்குது? ஏன் வாழை மரம் என்ன இங்கே வர வளர மாட்டேன்னு ஏதாவது உங்ககிட்ட ஏதாவது சண்டை பிடிக்குதா? வாழை மரத்தை ஏன் நீங்கள் வளர்க்கக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் வந்துருச்சா? எதுக்கு நீங்கள் வந்து ஒரு சாப்பிட்ற இலையில கூட ஒரு எதுக்குமே பரவாயில்ல ஜஸ்ட் தூக்கி போட்டு போனால் போதும். கருவேப்பிலை கண்ணா கருவேப்பிலை வளர்க்கக்கூடாது. ஏன்னா கருவேப்பிலை வளர்த்தா உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை. முருங்கை மரம் இருக்கக்கூடாது, முருங்கை மரம் தான் குடும்பத்தில் பிரச்சனை. மனுஷனால மரத்துக்கு தான் பிரச்சனை, மரத்தால் மனுஷனுக்கு என்ன பிரச்சனை? எதையுமே வளர்க்குறது. இப்போ எல்லாம் வெளிநாடுகளில் முருங்கை இலை வந்து கேப்சூலில் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது, அவ்வளோ கால்சியம் இருக்குது. தாய்மார்கள்லேருந்து பால் குடிக்கிறவங்களுக்கு எல்லாமே முருங்கை மரம். நம்ம கலாச்சாரத்தை மறந்துட்டு எல்லாத்துலேயும் பொருளாதாரம் பொருளாதாரம் லாபம். பண்ணையா ஆட்டு பண்ணையில் எவ்வளோ லாபம், கோழி பண்ணையில் எவ்வளோ லாபம், என்ன லாபம், என்ன பண்ண போறீங்க லாபத்தை எடுத்து? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? இப்போ ப இங்கே ஒரு பச்சை மிளகா உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுங்களா? ஒரு மிளகா, ஒரு கடுகு, நம்ம சாப்பிட்ற பொருளில் ஒரு குறைஞ்சபட்சம் பத்து பர்சன்டாவது நீங்கள் உற்பத்தி பண்ணணும்னு நினச்சி பாருங்கள். அப்போ தான் விவசாயியோட கஷ்டம் உங்களுக்கு தெரியும். ஒரு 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 அவங்க வந்து கரெக்டாக இருக்கிறாங்களா என்னன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்தில் எல்லா அரிசியும் நான் வச்சுருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சுருக்கேன், கிச்சடி சம்பா அரிசி வச்சுருக்கேன். அதை ஒவ்வொரு உற்பத்தி பண்ணிவிட்டு ஓராண்டு காலம் கே குரூப்பில் போட்டு அங்கே போட்டு அது விற்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் நீங்கள் வந்து போயிட்டு கடைகளில் வாங்கி வாங்குறீங்க, கடையில் வாங்குறீங்க, அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் நீங்கள் வந்து எல்லா வழியிலையும் சுலபமாக இருக்கணும். எல்லா வழியும் சுலபம், சாப்பிட்றது சுலபமாக இருக்கணும், பயணம் சுலபமாக இருக்கணும், உழைப்பு வந்து சுலபமாக இருக்கணும். எல்லாத்துலேயும் சுலபமாக இருக்கிறதுனால தரம் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால் எங்களை மாதிரி பண்ணையாளர்களோட நீங்கள் நேரடி தொடர்பு வச்சு எங்களுடைய தொழிலையும் எங்களுடைய விவசாயத்தையும் விவச தற்சார்பு விவசாயத்தையும் உங்களுடைய உணவுப் பொருளையும் தன த தரமாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோள். இந்த aseel cross கோழியோட வளர்ப்பு முறை பற்றி நான் சொல்கிறேன். டே ஓல்ட் சிக்ஸ், ஒரு நாள் குஞ்சு அது வரும்போது அங்கேயே அவங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு கொடுக்குறாங்க, மேராக்ஸ் இன்ஜெக்ஷன் போட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்த பின்னாடி நம்ம ப்ரூடிங்னு சொல்லிட்டு வெப்பம் அறைக்கு கொண்டு போகிறோம். அதை நம்ம வெப்ப அறையில் வச்சுட்டு ப்ரூடிங் பண்ணுறோம். ப்ரூடிங் பண்ணால் ஃபஸ்ட்டு வீக் வந்து எஃப் ஒன் சொல்லிட்டு ஒரு மருந்து போடுறாங்க. அது வந்து வெள்ளை காய்ச்சல் மருந்து போடுறோம், நம்ம எஃப் ஒன் போடுறோம். அடுத்த ரெண்டாவது வாரம் வந்து ஐபிடி போடுறோம். மூணாவது வாரம் வந்து லசோட்டா லசோட்டா அதுக்கு அடுத்த ஒன் மந்த் கழித்து மறுபடியும் ஒரு லசோட்டா. இந்த ஒன் மந்த்துக்கு வர்றதுக்குள்ளவே இந்த பெரும்பாலும் நாட்டுக்கோழிகளில் இந்த பிரச்சனை வர்றதில்லை. இந்த aseel cross கோழியில் வந்து இருபது இருபத்தொன்னாவது நாள் இருபதாவது நாளே ஸ்டார்ட் ஆகுது. அந்த கோழிகள் ஒன்று வந்து கொத்திக்குது கொத்திக்குது எப்படி கொத்திக்குதுன்னா ஏதோ ஒரு மேலே கொத்தி சண்டை போடுற மாதிரி அந்த மாதிரி கொட்டி கொத்திக்கிறது இல்லை. அந்த கோழியினுடைய மென்மையான பாகம் எதுவோ அதை பார்த்து அந்த பெட்டக்ஸ், அந்த கோழியினுடைய சாணம் எச்சமிடுற இடத்த பார்த்து கொத்துது. ஒரு கோழி கொத்தின உடனே என்னாச்சு, கொஞ்சம் பிளட் வந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு நாலஞ்சு கோழி சேர்ந்து கொத்தி அந்த கோழியே பிரித்து குடல் தனியாக பிரித்து முடிச்சிடுது. கொத்திட்டு எலும்பு தான் போடுது. அந்த அளவுக்கு அந்த கோழியே கோழியை சாப்பிடுது. இது இது இந்த கிராஸ்ன்னும் போதே சில விஷயங்கள் நம்ம வந்து இப்போ இந்த தக்காளி சொல்கிறாங்க, தக்காளி தாக்குலையோட இதை எடுத்து வச்சு பண்ணுறாங்கன்னு. ஜெர்சி வந்து பன்னியோட ஜீன், அது அதிக பால் கொடுக்கணுன்றதுக்காக அந்த ஒவ்வொன்றும் அந்த ச நோக்கம் வந்து என்னென்னா அதிகமான வளர்ச்சி இருக்கணும், அந்த நோக்கத்துக்காக தான் அந்த கிராஸ்ன்னு பண்ணுறாங்க. அந்த கிராஸ் பண்ணும்போது இது பெரும்பாலும் அந்த கழுகுக்கு தான் இந்த பழக்கம், ஒன்று ஒன்று இந்த சதைகளை கொத்தி சாப்பிட்ற பழக்கம். இதை அந்த மாதிரி அது கிராஸ்ன்னு நமக்கு அது கரெக்டாக தெரியல, விஞ்ஞானிகளுக்கு தான் தெரியும், இது உற்பத்தி பண்ணவங்களுக்கு தான் தெரியும் aseel cross அப்படிங்கிறது. அதை வந்து கொத்தி கோழியை கோழியை கொத்தி சாப்பிட்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நான் இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு வரைக்கும் நான் வான்கோழி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். வான்கோழி வந்து நான் பெரிய அளவில் செஞ்சேன். நான் ஒரு நம்மக்கிட்ட ஒரு பத்தாயிரம் இன்குபேட்டர் முட்டை ச கையாளுற அளவுக்கு இன்குபேட்டர்லாம் இருக்குது. நான் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நான் அந்த வான்கோழி சப்ளை பண்ணியிருக்கேன். ஐயாயிரம் கோழி வருஷத்துக்கு அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த கோழி பண்ணையிலானோ இது வந்து எனக்கு புது ஒரு அனுபவமாக இருந்தது. அது என்ன பண்ணலான்னு அந்த கோழி குஞ்சு கொடுத்தவங்களை கேட்டால் மூக்கு வந்து தீச்சு விட்ருங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களே வந்து ஒரு ஒன்றரை ரூபாய் அந்த மாதிரி வாங்கிட்டு ஒவ்வொரு கோழியையும் அந்த மூக்கோட முனையை வச்சு அப்படியே நெருப்பு மாதிரி ஸ்டிப்பில் வச்சு சுட்டு சுட்டு விட்டாங்க. அனதர் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆரம்பம் ஒரு முப்பது நாளுக்குள்ளவே மறுபடியும் அந்த கோழி வந்து கொஞ்சம் மூக்கு வளர்ந்த உடனே கொத்துது. மறுபடியும் கேட்டான்னு சொன்னால் மறுபடியும் நீங்கள் சுடணும் அப்படிங்கிறாங்க. அதனுடைய ல வாழ்வியல் காலம் பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு நாள் தான் சொல்கிறாங்க. அந்த தொண்ணூறு நாளுக்குள்ளே நீங்கள் மூணு தடவை மூக்கை சுட்டாதான் அந்த கோழி வந்து தன்னைத்தானே அழிச்சிக்கிற அந்த தன்மையிலேருந்து. இப்போ ஒரு பண்ணையாளர் வந்து ஒரு கோழிக்கு தீவனம் கொடுக்க கொடுக்கலாம். ஒன்று, நோய் தடுப்பு நடவடிக்கை, தடுப்பூசி, இது அது எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு இழப்புகளை சந்திக்கிறது, ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு கோழியை நம்ம உற்பத்தி பண்ணுறதே மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ மான் மானை அடித்து சாப்பிட்றதில்ல, இது சிங்கம் கூட சிங்கத்தை அடித்து சாப்பிட்றது இல்லை, சிங்கம் மானை அடிக்குது அப்படி தான். ஆனால் கோழியே கோழியை கொத்தி பிரிச்சிடுது. நீங்கள் இது வந்து என் கூட ஒரு நாலு பேர் இந்த ஸ்கீமில் கோழி போட்டாங்க, ஒருத்தர் கூடவே வளர்க்க முடியல. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் வேறு வேறு வேலையில் இருந்தாங்க. ரெண்டாவது வந்து கோ கோழின்னு தீவனம் போட்டுட்டு மருந்து போட்டுட்டு போனாங்க. நான் இதுக்காகவே என்னுடைய பல வேலைகள் இது பண்ணி இது என்னதான் இதை ஒரு ஆய்வே பண்ணணும், அப்படி என்னதான் நடக்குது இதுக்குள்ளார, ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்து குத்துற கோழிகளில் கேரக்டர்லாம் தனித்தனியாக செக்ஷன் பண்ணி பிரித்து போட்டு அப்பப்போ வர கோழிகள் காயப்படுற கோழிகளை இது பண்ணி தீயில் அதை சுட்டு சுட்டு தான். அது உண்மை என்னென்னா அது நெருப்பில் சுட்டால் ஒழிய அந்த மூக்கினுடைய தன்மையை வந்து அழகு குறைச்சா தானே. ஆனால் அவங்க மேலே கேட்குற சயின்ஸ் மேலே இருக்கிற டா சிலரை கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, விஞ்ஞானம்னா இப்படி தான், அதிகமாக உற்பத்தி பண்ணும்போது சில நடவடிக்கை நம்ம எடுத்து தான் ஆகணும், அது மூக்கை சுட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்படி தான் இந்த கோழியை வந்து நம்ம உற்பத்தி பண்ண வேண்டியிருக்கு. இப்படி உற்பத்தி பண்ணுற கோழிகள் வந்து இதுக்கான தீவன முறைகள் வந்து எல்லாம் அடைச்சி வச்சு எல்லா கோழிக்கு கொடுக்குற மாதிரி தான் தீவன முறைகள் இருக்குது. நோய் மேலாண்மை வந்து ரொம்ப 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 அதிகமாக நோய் மேலாண்மை நோய் மேலாண்மை வந்து என்ன தான் தடுப்பு நடவடிக்கை எடுத்தால் கூட ஆன்டிபயோட்டிக் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இது இதில் இதுதான் சார் கஷ்டம். நீங்கள் வந்து இதனுடைய வாழ்நாளை குறைக்க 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 இதனுடைய ஆரோக்கியமும் குறைஞ்சி போகுது. மனிதனுக்கும் இதே நிலைமை தான். வாழ்நாளை வந்து நம்ம வந்து இந்த ஆரோக்கியம் குறைய குறைய வாழ்நாள் குறையுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே அதே தான் நான் சொல்கிறேன். இது வந்து இது வாழ்நாள் குறையிறதுனால இதனுடைய நோய்கள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கான நடவடிக்கை நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கோழியினுடைய உற்பத்தி காலம், அதாவது முட்டையிலேருந்து கோழி குஞ்சு வெளியே வர்றதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் ஆகுது. இருபத்தி ஒரு நாட்கள் உற்பத்தி காலம், அதை நாம் குறைக்க முடியறதில்ல. ஆனால் வாழ்நாள் காலத்தை நம்ம குறைச்சிருக்கிறோம். இருபத்தி ஓரு நாளில் வர ஒரு கோழி குஞ்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுனா சிக்ஸ்டி ஃபைவ்னுவாங்க, அறுபத்தஞ்சு நாள், சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தஞ்சு நாளில் அதனுடைய அதனுடைய அதை மாடிஃபிகேஷன் மா மாற்றம் பண்ணி அதனுடைய ஆயுள் காலத்தை குறைச்சி அறுபத்தஞ்சு நாளில் அது மெச்சூர்ட் ஆகிற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சு, நாற்பது நாள் ஆச்சு, இப்போ முப்பத்தெட்டு நாள் முப்பத்தாறு நாளில் கோழியை கட் பண்ணுறாங்க. இருபத்தி ஒரு நாள் உற்பத்தி ஆகிற ஒரு கருவை முப்பத்தி எட்டு நாளில் நீங்கள் மெச்சூர்ட் ஆகுறீங்க. அதில் என்ன நடக்குதுன்னு நம்ம யாருமே கவலைப்படுறதில்ல. ஏதோ நமக்கு குறைஞ்ச விலையில கறி கிடைக்குது. ஸோ இதுதான் இதுதான் ஓடிட்டு இருக்கு. அதே வந்து சரி இது குறைஞ்ச விலையில கறி கிடைக்குதுன்னு பிரபகண்டா வந்தோடனே நாட்டுக்கோழி சாப்பிட்லான்ட்டு போனாங்க. நாட்டுக்கோழி சாப்பிட்லான்ட்டு போனால் இந்த நாட்டுக்கோழியை அப்படியே கலரை மாற்றி இந்த மாதிரி தொண்ணூறு நாளுக்குள்ளே எண்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. இதனுடைய கேரக்டர் இதனுடைய இது எப்படி இருக்குது. அதனால தான் த எனக்கு இந்த விஷயம் இதை பார்க்குற மக்களுக்கும் இல்லை ப சக பண்ணையாளர்களுக்கும் எல்லாருக்கும் வியாபாரிகளுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுற பொருளுடைய தரத்துக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா பணத்து மேலே பெரிய பார்வையை விட்டுட்டு இப்போ மனிதனுடைய ஆரோக்கியம் ஆரோக்கியத்தை தாண்டி எந்த செல்வமும் நமக்கு இருக்கிற மாதிரி தெரியல. குறைஞ்சபட்சம் அன்றாடம் நான் செய்கிற உணவு முறையில் ஒரு இருபது சதவீதமாவது நம்ம உற்பத்தி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதில் இருக்கிற கஷ்டங்கள் தெரியும். அது நீங்கள் எதுவுமே சுலபம் இல்லைன்னு தெரியும். ஆனால் நீங்கள் சுலபமாக வாங்குகிற பொருட்கள், சுலபமாக வாங்குகிற கோழியாகட்டும், சுலபமாக வாங்குகிற அரிசி ஆகட்டும், சுலபமாக வாங்குகிற பூண்டாகட்டும், நீங்கள் மளிகை சாமானாகட்டும், எதுவுமே சுலபம் இல்லைன்னு தெரியும். சுலபமாக கிடைக்கிற பொருட்கள் தரமானதாக இருக்காது அப்படின்றது தான் என்னுடைய என் என்னுடைய கருத்து. இந்த இந்த கோழியினுடைய குணாதிசய தன்மைகள் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறதுனால இதிலிருந்து நம்ம விலகி இப்போ அரிசியில் எப்படி ஒரு நெல்லில் வந்து ஒரு பாரம்பரிய நெல், பாரம்பரிய காய்கறி அந்த மாதிரி போகிறோமோ, நம்ம பாரம்பரிய கோழி இனத்தை வந்து நம்ம மீட்டெடுக்கணுன்ற முயற்சியில் சின்ன சின்ன பண்ணையாளர்கிட்ட இருந்து கோழிகளை திரட்டி நம்ம மிஷினில் போட்டிருக்கோம். அது நம்ம ஒரு மூணு ஏக்கரில் ஒருங்கிணைந்த பண்ணையம் அது பண்ண ப பண்ணுறதுக்கான முயற்சி. அதில் வந்து மரங்களுக்கு கூட வந்து இந்த கோழியை வளர்க்குற ஒரு இது பண்ணிருக்கோம். இது பெருசாக நீங்கள் செலவுலாம் பண்ண வேண்டியதில்லை. கோ மரங்களோ கோழிகளோ கால்நடைகளோ அப்படி தான் சின்ன அளவு சின்ன சின்ன அளவு நம்ம இதில் எல்லாமே மாஸ் மாஸ். கடலைன்னா கடலை, கரும்புன்னா கரும்பு, கோழின்னா கோழி, ஆடுன்னா ஆடு, அந்த மாதிரி ஒரு மாஸ் இதில் பண்ண அன்றன்ற கழிவுகளை உணவாக்கி அதன் மூலம் உற்பத்தி அப்படிங்கிறது தான் ஒரு தரமான உற்பத்தியாக இருக்கும், செலவு குறைந்த உற்பத்தியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே செலவை செஞ்சுட்டு லாபம் லாபம் லாபம்னு போ போக போய் தான் அதிகமான எடை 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 அந்த தர்பூசணியாக ஒரு இருபது கிலோ இருக்கணும். நீங்கள் வந்து எதை எடுத்தாலும் ஒரு உற்பத்தி பண்ணுற பொருள், கத்திரிக்காயா கொய்யாக்காயா எல்லாமே வந்து நமக்கு வந்து நாலு காய் போட்டால் ஒரு கிலோ வந்துடணும். உற்பத்தியில் வந்து அதிகமாக எடை கூட்டும் முயற்சியில் தான் நம்ம வியாபார விவசாயம் இருக்குது. அதனால் ஆரோக்கிய விவசாயம்ன்றது வந்து நம்ம வந்து சின்ன சின்ன உற்பத்திகளை சின்ன சின்ன பரவலாக்கப்பட்ட உற்பத்தியாக இருந்ததுன்னா தரமான பொருள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு உற்பத்தியாளர் மட்டுமே உங்களுக்கு தரமாக உற்பத்தி பண்ணி கொடுக்கணுன்ற எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப தப்பு. நுகர்வோரும் உற்பத்தியாளரும் இணைஞ்சாதான் ஒரு நல்ல உற்பத்தி கிடைக்கும். நீங்கள் வந்து இடையில ஒரு ஆளை விட்டுட்டு அவரு நீங்கள் வந்து கொண்டாந்து சுலபமாக கொடுக்கறதுனால அது நல்ல தரமான உற்பத்தியாக இருக்க போகிறதில்ல. அதனால் உற்பத்தி வந்து நல்ல உற்பத்தியாக இருக்கணும்னா வாங்க எந்த ஒரு பொருளும் வந்து பொருளாதார ரீதியாக வெற்றி அடையலைன்னா அந்த உற்பத்தி நடக்கவே நடக்காது. நீங்கள் இயற்கை விவசாயத்தை விரும்புகிறீங்க, இயற்கை பொருள் வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இயற்கையாக உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு மேம்பாடு கிடைத்தால் ஒழிய உங்களுக்கு நல்ல பொருள் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் தரமற்ற பொருளை, விலை குறைந்த பொருளை வாங்க ஊக்கப்பட்டீங்கன்னா இந்த மாதிரியான இதுதான் உற்பத்தி ஆகும். இப்போ புதுசாக ஒரு பண்ணையாளர் வராரு, அவர் வந்த உடனே கோழியை மட்டும் போட்டு பெரிய ஆளாயிடணும், இல்லை மாட்டை ஆட்டை மட்டும் வளர்த்து பெரிய ஆளாயிடணும், மாட்டை மட்டும் வளர்த்து பெரிய ஆளாயிடணும், அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. உங்கள் வாழ்வியலுக்கான உணவை உற்பத்தி செய்யணும். உங்கள் உற்பத்தி மிகுதியாகும் போது மற்றவர்களும் கொடுக்கணும், மற்றவர்களும் கொடுக்கணுன்ற பொறுப்புணர்வோடு விவசாயிகள் இருக்கும்போது விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வு நுகர்வோருக்கும் இருக்கணும். இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து அரசு, வங்கி, நிதி இப்படி நாலு கால்கள் ஒன்று சேர்ந்தாதான் ஒரு நல்ல உற்பத்தி உருவாகும். இதில் யாரோ ஒருத்தர் உற்பத்தி பண்ணுறாரு, அவர் எப்படி பண்ணாலும் அவர் பத்து ரூபாய்க்கு தக்காளி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம். அவர் ப்ரொடக்ஷன் என்ன களை வெட்டுறாரு, அவர் என்ன மருந்தடிக்கிறாரு, எதை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, எனக்கு சுலபமான பொருள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வரேன். விவசாயி இப்படி கஷ்டப்படும் போது அவன் எதையாவது பண்ணிட்டு போட்டோம், எனக்கு கிலோவுக்கு பத்து ரூபா கிடைச்சா பரவாயில்லன்னு வியாபாரி நினச்சாலும் இப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து ரொம்ப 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 தரமற்ற பொருட்களை தான் உற்பத்தி பண்ண முடியும். திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பொருளாதாரம்ன்றது உங்களுக்கு செலவு பண்ணாமல் உணவுப் பொருள் கிடைக்கணும், கம்மியான விலையில் கிடைக்கணும், மாசாக கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறதும், விவசாயிகள் வந்து ஏதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், கோழின்னா கோழி வளர்க்கணும், ஆடுன்னா ஆடு வளர்க்கணும் அப்படின்னு உங்களுடைய கழிவை வந்து ஒரு கழிவை வந்து உற்பத்தி பொருளாக மாற்றணும். உங்களுடைய கழிவை வந்து உற்பத்தி பொருளாக மாற்றணும். சிந்துற முளைக்கிற களையை காசாக்கணும். பில்லை வந்து ஆட்டுக்கு கொடுக்கணும், கோழிக்கு கொடுக்கணும், அங்கே சுற்றி இருக்கிற மூலிகைகளை சாப்பிட்ணும், உங்கள் குப்பையை கிளறணும், அதனுடைய எரு உங்கள் நிலத்துக்கு போகணும். ஒரு சுழற்சி முறை இருந்தால் ஒழிய நல்ல விவசாயம் கிடைக்காது. அதனால் இந்த எல்லாத்துலேயுமே மாசா செய்யணும் மாசா செய்யணுன்றது இல்லாத எல்லாத்தையுமே கலந்து செய்யணும். அந்த ஒரு ஒரு மாதிரி பண்ணை தான் இப்போ நான் உருவாக்குறதுக்கான முயற்சியில் இருக்கேன். இப்போ என் வீட்டை சுற்றி பார்த்தாலே தெரியும், வீட்டை சுற்றி எல்லா விதமான மரங்கள், உணவுப் பொருட்களுக்கான மரங்கள், சப்போட்டா இருக்குது, தென்னை இருக்குது, வாழை இருக்குது, சீத்தாப்பழி இருக்குது, பப்பாளி இருக்குது, மா இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதுக்காக வைக்கணும்னா நம்ம வந்து நம்ம உணவுப் பொருட்கள் மீது செலுத்துகிற அக்கறை, நம்ம ஆரோக்கியத்தின் மீதும் உணவுப் பொருட்கள் மீது செய்ய செய்கிற அக்கறை தான் இது எல்லாத்தையுமே நம்ம செய்ய தூண்டுது. அன்றாட சில கிடைக்கிற ஒரு பச்சை மிளகாய் நம்ம தோட்டத்துலேருந்து கிள்ளிக்கணும், ஒரு கத்திரிக்காய் நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம எத்தனை விவசாயிங்க இப்போ இதை செய்கிறீங்க? எத்தனை விவசாயி வீட்டில் வந்து ஒரு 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 காய்கறி நம்ம உற்பத்தி பண்ணி நம்ம நமக்கான காய்கறி, ஒரு வெண்டைக்காய் சொல்லுங்கள், ஒரு வெண்டைக்காய், ஒரு வாழைக்காய், இந்த மாதிரி சின்ன சின்ன உற்பத்திகள் வந்து நம்ம தோட்டத்தில் என்ன நம்ம அது நம்மளே அதை செய்ய முடியல. நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க உற்பத்தி செஞ்சு கொடுக்குறத சாப்பிட்றாங்க. ஸோ இந்த வந்து இந்த அறிவின்மை வந்து எல்லா இந்த ஒருங்கிணைப்பு வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வந்து செய்யணும். ஏன்னா இயற்கை விவசாயம்ன்றது ஒரு முக்கியமான அங்கமாக இருக்குது. அரசாங்கம் அதற்கான முன்னெடுப்புகளை இப்போ தான் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் காலம் கடந்து செஞ்சிருந்தா கூட இது இதில் இந்த முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது. சிக்கிம் போன்ற மாநிலங்கள்லாம் நூறு சதவீத இயற்கை விவசாயத்துக்கு வந்துவிட்ட சூழ்நிலையில் தமிழ்நாடும் அந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதற்கு வந்து அரசாங்கம் மட்டும் இல்லாமல் மக்களாகிய நாம் பெரும் பங்கெடுத்தால்தான் இந்த இயற்கை விவசாயம்ன்றது எதுவுமே வந்து செயற்கை விவசாயம்லாம் ஒன்றும் சடனாக வந்து வந்துடல. இந்த மாதிரி அரசாங்கம் ஒரு பங்கெடுப்பு நடத்தி அதனுடைய பொருளாதார வெற்றி, சுலபமாக்கப்பட்ட பொருளாதார வெற்றி, இயற்கை விவசாயத்தையும் நீங்கள் அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற ரசாயன விவசாயத்தோடு ஒப்பிடும்போது இயற்கை விவசாயம் மிக சுலபமானதாக இருக்கும். அனைவரும் இணைந்து பொருளாதார ரீதியாக அந்த பொருளுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கும்போது, நீங்கள் இயற்கை விவசாய பொருளுக்கு நல்ல மதிப்பும் ஊக்கமும் கொடுத்தால் இயற்கை விவசாயம் மிகப்பெரிய வெற்றி அடையும். மக்களுக்கும் நல்ல பொருள் கிடைக்கும், விவசாயிக்கும் பலனுள்ளதாக இருக்கும்.